வணக்கம். hector kobbekaduwa கமநல ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவகத்தின் kamanalam.com இணையதளத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தற்போது ஒருங்கிணைந்த விவசாய அமைப்பை மேற்கொண்டு வரும் வவுனியா மாவட்டத்தில் நெடுங்கேணி பெரியகுளம் வசிப்பிடமாக கொண்ட திரு கிருஷ்ணலிங்கம் அவர்களின் அனுபவ பகிர்வுகளை தற்போது காணலாம்.
என் பேர் வந்து கிருஷ்ணலிங்கம். நான் பெரியகுளத்தில் நெடுங்கல்ல வந்து விவசாயம் செஞ்சு வரேன். 2015லேருந்து இங்கே வந்து நாங்கள் மீள்குடியேற்றம் செஞ்சு இதுலேருந்து நாங்கள் வந்து விவசாயம் செஞ்சு வரேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையில் தான் இந்த விவசாயம் மேற்கொண்டு வரேன். நான் மண்புழு உரங்கள் தயாரித்து சேதன பசலை மூலமாக, திரவ பசலை மூலமாக இந்த விவசாயத்தை மேற்கொண்டு நான் வந்து கொண்டிருக்கிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த ஃபஸ்ட்டாக வந்து எங்களுக்கு வந்து வாழ்வாதார உதவிகள் வந்து எனக்கு சாடுற மிஷினுகள், இந்த மண்புழு இதுகள் வந்து தயாரித்து இதன்று வழியாக நான் கொஞ்சம் மென்மேலும் இன்னும் செய்யக்கூடிய அளவுக்கு இருக்குது நான் தோட்டங்கள். மண்புழு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒட்டிசிட்டாம் ஃபார்மில் ஒரு ட்ரைனிங்காண்டி போய் பார்த்த இடத்துல அந்த இடத்துல வாங்கி முதல் ஏஐ மூலமாக இதண்டு ஒரு சின்ன ஒரு இதெல்லாம் செஞ்சேன். நான் சின்ன ரம்பில் செஞ்சு அது வந்து எனக்கு இது பழக்கப்பட்டு இப்போ இந்த அதை வந்து நான் அந்த திட்டம் வந்து கைவிடப்பட்டு இப்போ இந்த ஃபஸ்ட்டோ தான் எனக்கு வந்து அதை மேற்படுத்தி அதை செஞ்சு தந்திருக்கணும். எனக்கு அது செஞ்சு தந்தபடியே இப்போ நான் அதை வந்து பிரயோசனப்படுத்துகிற மாதிரி எனக்கு அது இருக்குது. மண்புழு வந்து என்ன மாதிரி வளர்க்குறது, அது என்ன மாதிரி பராமரிக்கிறன்றது எங்களுக்கு தெரியாது. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து ஒரு பயிற்சி வகுப்பு ஏஐ மூலமாக பயிற்சி வகுப்புகளுக்கு போய் நான் அதை என்ன மாதிரி சரிப்படுத்துகிறேன், என்ன மாதிரி என்று நான் பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிட்டபடியாக எனக்கு அதை வந்து செய்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குது. நிறைய பயிற்சி வகுப்புகளுக்கு நூறலியாவுக்கு ஃபார்மர்ஸ் எல்லாம் கொண்டு எங்களுக்கு கொண்டு காட்டினபடியாக எங்களுக்கு அந்த டெக்னாலஜி மூலமாக என்ன மாதிரி செய்யக்கூடிய அளவுக்கு இது பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவை வளர்த்து தந்திருக்கு எங்களுக்கு. டெப்ரோ வந்து மேலே பார்க்க போனால் மற்ற நிறுவனங்களை விட டெப்ரோ வந்து எங்களுக்கு பயிற்சி வகுப்பு கூட்டிக் கொண்டு போனால் கூட எங்களுக்குரிய அந்த பஸ்ஸு போக்குவரத்து காசு கூட கொடுத்து தான் எங்களை அனுப்பினோம். மற்ற வந்து அவ வந்து தொடர்ந்து விட அவ நாங்கள் முயற்சி பண்ணாட்டி அவ தொடர்ந்து எங்களை முயற்சி பண்ணி ஊக்குவித்து அந்த இதுவெல்லாம் செஞ்சு கொண்டு வரேன். அவைக்கு மேலே நன்றியை சொல்லணும். மற்ற வந்து அசோலா வளர்க்குறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கோழிக்கு வந்து மேஸ் வந்து கூடிய அளவுக்கு குறைக்குது எங்களுக்கு அசோலா வளர்க்குறதால. மற்ற வந்து பசுமாட்டுக்கு வைக்கிறதால வந்து அது வந்து பால் உற்பத்தியும் வந்து அதிகரிக்குது எங்களுக்கு. அது முதல் ஸ்டார்டிங்கில் வந்து பசுக்கு வைக்க சாப்பிடாது, என்ன சாணி போட்டு தன்றோடைய சாப்பிடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் கூட்டி கூட்டி வைக்க அது விரும்பி சாப்பிட வலிக்கணும், தனியாக சாப்பிட வலிக்கணும். அப்போ வந்து எங்களுக்கு பால் வந்து 5 லிட்டர் கறக்குன்னு சொன்னால் குறைஞ்ச 1.5 லிட்டர் கூட கறக்கும். அது ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு அதில் வந்து ஒவ்வொரு கிலோ வச்சா காணும். பசுமாட்டுக்கு 2 லிட்டர் 1.5 லிட்டர் பால் கூடுதலாக கறக்குது. இது நான் இருந்தால் இந்த மாடு வந்து 3 லிட்டர் கறக்குது. இப்போ அசோலா வச்சா 5 லிட்டர் பால் கறக்குது. இந்த இயற்கை விவசாயத்துக்கு முக்கிய காரணம் வந்து பசு கோமியம் முக்கியம். இதுக்கு இந்த பசு கோமியம் வந்து தட்டுப்பாடு இதால் வந்து வேறு இதில் போய் பிடிக்கிற கஷ்டம், பால் கரைக்க எல்லாம் கறக்கிற கஷ்டம். அப்போ வந்து ஒரு பசு மாட்டை வாங்கி அதிலேருந்து தான் அந்த கோமியத்தை பிடிச்சி இது இலக்கரைசல்கள் ஜீவாமிர்தங்களுக்கெல்லாம் அந்த மாட்டு கோமியம் முக்கியம். அப்போ அதனால் ஒரு பசு மாட்டை வாங்கி அதுலேருந்து சாணிகளை எடுத்து மண்புழு உரத்தில் போட்டு தான் இதில் வளர்க்கு இதுன்ற அந்த பசுக்கு இதுன்றபடி தான் இந்த அசோலாவையும் வளர்த்து நான் வந்து எனக்கு வந்து கெப் சர்டிஃபிகேட் இருக்குது. கெப் சர்டிஃபிகேட் கெப்புக்குரிய நடைமுறையில் வந்து மிளகா பயிற்சி செஞ்சு கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன். மற்ற இதில் வெண்டி பயிற்சியெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து அப்புறம் வந்து இயற்கை விவசாய முறைக்கு வந்து எனக்கு கெப் சர்டிஃபிகேட்டுக்குள்ள டூல்ஸ் எல்லாம் தந்திருக்கணும். மற்ற வந்து இயற்கை விவசாய முறை நடைமுறைகளுக்கு அந்த மண்புழு எல்லாம் முதல் டீப் கேன்லாம் வச்சு செஞ்சால் அந்த கேன்லாம் எனக்கு தந்து உதவி செஞ்சிருக்கணும். மற்றது வந்து ஆக்களை பிடிச்சி சாருண்டா பெரிய கஷ்டம், சாடுற மிஷின் தந்திருக்கணும் எனக்கு. மற்ற சியாப்பாவில் வந்து 7 லட்சம் மண்புழு திட்டம் உண்டு, அரைவாசி காசு போட்டு கட்ட சொல்லி இதுண்டவ சேதன இதால் வந்து விளைச்சல் வந்து எங்களுக்கு இப்போ கெமிக்கலில் செய்கிற வந்து அதிக விளைச்சல் வரும், சேதன பசையில் செய்கிறது ஓரளவு இதுதான். ஆனால் எங்களுக்கு வந்து விளைச்சல் குறைவில்லாமல் வந்து கொண்டிருக்கும். இது தரை வந்து பண்பாடுகளாக இருக்கும். சில கெமிக்கல் போடுறால தரைக்கு கேடு தான். ஆனால் வந்து இந்த நாங்கள் விவசாய இயற்கை முறையில் செய்ய போனால் வந்து எங்களுக்குரிய அந்த இயற்கை முறையில் செய்யக்கூடிய சந்தை வாய்ப்புகள் எங்களுக்கு இல்லை, மிகவும் குறைவு. இப்போ கைப்புக்களை வந்து பார்த்திங்கன்னா கால்ஸில் வந்து நாங்கள் கால்ஸ் தான் மரக்கறியெல்லாம் கொடுக்குறோம். நாங்கள் நுவரெலியா அங்கால் இப்போ கண்டி பக்கம் பார்த்தீங்கன்னா கெப்சடிக்கு இருந்தால் தான் அந்த கால்ஸில் மரக்கறி அலோட் பண்ணுறாங்க. அங்கே வந்து நுவரெலியா பக்கம் பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் செய்கிற கப்புக்கு ஒரு விலை போட்டு கொடுப்பினோம், நார்மல் கப்புக்கு ஒரு இது போட்டு இது பண்ணினோம். ஆனால் ஃபார்மஸ் மேலே அங்கே வந்து போகிறோன்னு சொன்னால் கப்பு இருந்தால் தான் உள்ளே அலோட் பண்ணுவாங்க. இது மண்புழு உரம் தயாரிக்கிறது முதல் வந்து மட்டமாக முதல் வந்து தரையை நல்லா இதாண்டு போட்டு அதை பொலித்தீன் மூலமாக செய்கிறோம், தொட்டி மூலமாக செய்கிறண்டாலும் முதல் நல்லா நீட்டாக நீட் பண்ணி போட்டு கீழ் வந்த வந்து நம்ம தேங்காய் மட்டை வந்து கீழே ஒரு படம் அடுக்கி இதண்ணணும். நாங்கள் வந்து தோட்டத்து மண் வந்து ஒரு 2 இன்ச்சு 1 இன்ச்சு மேல் மூடி அந்த மட்டை தேடி மூடி போட்டு அதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து மக்கி ஓரளவு இதண்ட இது போடணும். எருவை போட்டு ஒரு 6-7 நாள் விட்டு தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து சூடாற விட்டதுக்கப்புறம் ஒரு 5-6 நாளுக்கு அப்புறம் வந்து மண்புழுவில் கொண்டு வந்து நாங்கள் அதில் விட்டோம்னு சொன்னால் ஒரு 25-30 நாளில் வந்து எங்களுக்கு ஒரு சரியான ஒரு மண்புழு உரமாக எங்களுக்கு கிடைக்கும். அது நாங்கள் வந்து விவசாய மேடைகளுக்கு பயன்படுத்தலாம், கண்டுகளுக்கு போடலாம், இது அடைச்ச கட்டைக்கு இதுக்குள்ள போகணும், பாத்திகளுக்கு தூவி விடலாம். நாங்கள் இதில் பார்த்து இப்போ வந்து என்னென்னு சொன்னால் முக்கிய காரணம் என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து மாட்டால் உழைக்க வந்து மண்புழுவல் வந்து அழியாமல் இருந்தது. இப்போ வந்து நவீன இயந்திரங்கள் வர இதன்றால ரொட்டவீல் அடிக்கிறால மண்புழு வந்து சுத்தமாக வந்து அழிஞ்சு போகுது. மற்ற ரொட்டவீல் போடுறால இப்படி அடித்து கொண்டு போக மொங்கான் மாதிரி கீழே வந்து தரை இறுகுது. தரையில் வந்து நாங்கள் மம்படி அந்த காலத்தில் வந்து தாத்தாக்கள் 1000 கட்டு சாரைன்னா இப்போ எங்களால் வந்து 200 கட்டு சாரையெல்லாம் கிடக்கு. காரணம் என்னென்னு சொன்னால் மண் வந்து சொட்டு இல்லை, மண் வந்து இறுக்கம். அதாவது தரையில் வந்து இந்த கெமிக்கல் பசலையில் போட்டு போட்டு தரை வந்து ஒரு தன்மை கட்டு இருக்கிறது. இன்னும் கொஞ்ச காலத்தில் போனால் இது வந்து தென்னை வைக்கக்கூடிய இந்த மண் வந்து பிரியோசனப்படுதுன்னு தெரியாத காலமாக போக போகுது. இப்போ சில தென்னை வந்து பார்த்தீங்கன்னா கடும் இதில் வச்சாலே இதன் ஆனால் தென்னைக்கு கூடிய நீ இன்னும் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் நாங்கள் இதே நாங்கள் இதை பாவிப்போம் இருந்தால் தென்னைக்கு கூடிய இந்த மண் பிரியோசனப்படாது. ஆனால் மண்புழு நாங்கள் வந்து மாட்டெருவல் இதில் பயன்படுத்தினோம்னா இன்னும் விளைச்சல் வந்து அதிகம். இப்போ வந்து வயலில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் 50 மூடை 60 மூடை அடித்தா இப்போ 20 மூடை 18 மூடை 30 மூடைக்கு மேலே தாண்டதில்லை. என்ன காரணம்? இந்த பசலையை போட்டு போட்டு நாங்கள் இதுன்றபடியே தான் இப்போ வந்து பெருசாக யாருக்குமே விளைச்சல் இல்லை. எல்லாம் பார்த்தோன்னா நோய் தான் விழுது, வயலுக்கு நோய் தான் இது என்னது, அது பெரிய புது புது நோயெல்லாம் பெறுது. விவசாயிகள் வந்து என்னன்னு சொன்னால் இதில் வந்து என்னன்னு சொன்னால் உண்மையாக கூடிய சீக்கிரம், அதாவது வந்து கெமிக்கல் கொஞ்சம் கொஞ்சம் போடுங்க. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் வந்து இயந்திரங்களை குறைச்சி, அதாவது வந்து சின்ன சின்ன இயந்திரங்களுக்கு அதால் வந்து உழுது லேமஸ் இருக்குது, அதாவது லேமஸ் பெரிய பெரிய இந்த ரொட்டவில போட்டு அடிக்கிறத விட இல்லை கலப்பையால் உழுவுங்க, கலப்பையால் உழுது இதை வந்து கூடுதலாக வந்து எருவை போட்டு கூடுதலாக பாகத்தில் எருவை போட்டு செய்கிறது வந்து நல்ல ஒரு விளைச்சலை எதிர்பார்க்கலாம். இயற்கை விவசாயத்தில் வந்து இப்போ இதொன்று நைட்டாக சர்டிஃபிகேட்டுக்கு வந்து நான் இன்டர்வியூ போயிருந்து அதில் வந்து பயிற்சி வகுப்பு கலந்துக்கிட்டேன். அதில் பரீட்சை எழுதி நான் பாஸ் பண்ணி எனக்கு அது நைட்டாக சர்டிஃபிகேட் கிடச்சிருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் டெஃப்ரோவில் வாலண்டியராக வேலை செய்கிறேன். பெரியகுளம் இந்த இடத்துல வந்து கிருஷ்ணலிங்கம் என்ற ஒரு பயனாளியை நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம். என்ன அடிப்படையில்னு சொன்னால், அவர் வந்து நல்ல ஒரு விவசாயி என்று அவர் சகலத்துக்கும் வந்து எங்களுக்கும் ஒத்துழைப்பு செய்கிறவர். பயிற்சி வகுப்புண்டாலும் சரி, அவருக்கு வந்து நாங்கள் அநேக விதத்திலையும் அவருக்கு உதவி செய்திருக்கிறோம். அதாவது அவருக்கு சாடுற மிஷின் தேவைன்னு சொல்லி கேட்ட டைமில் அவர் நிறைய, இது மட்டும் இல்லை, நிறைய அங்காலையெல்லாம் தோட்டம் நிறையவே செய்து கொண்டிருந்தவர். இப்போ அந்த டைமில் அவருடைய வீட்டு சூழ்நிலையும் அப்படியா இருந்தது. நாங்கள் அந்த நிலைமைகளை நாங்கள் பார்த்து டெஃப்ரோ எங்களோட அதுக்கு மேலே வேலை செய்கிறவங்களோட நாங்கள் கதைச்சி ஃபீல்டுக்கு வர்ற டைம்ல எல்லாம் பார்த்து அதுக்குரிய உதவி திட்டங்களை நாங்கள் செய்து கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, அவர் அசோலா வளர்ப்பு திட்டம், மற்றது மண்புழு உரம், அந்த அதுக்கு கட்டுறது கூட காசுகள் இல்லாத சூழ்நிலையில் அவர் சொல்லுகிற பொழுது நாங்கள் இவ்வளவு தாரம் நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லி அது கூட நாங்கள் அப்படியான காரியங்களை நாங்கள் செய்திருந்தோம். உண்மையிலே இவர் ஒரு நல்ல ஒரு தன்னுடைய தானாகவே அந்த பசலையை தயாரித்து தன்னுடைய விவசாய நிலங்களுக்கு அதைத்தான் அவர் பயன்படுத்தி விளைச்சல்களை மேற்கொண்டு காகில்ஸ் ஃபுட் சிட்டிக்கு அவர் கொடுக்கிறவர்.
திரு கிருஷ்ணலிங்கம் அவர்கள் டேப்ரோ அனுசரணையுடன் ஒருங்கிணைந்த பண்ணை அமைப்பின் மூலம் வெற்றிகரமாக தனது விவசாய செய்முறைகளை மேற்கொண்டு வருகிறார் என்பது இக்காணொளி மூலம் காணக்கூடியதாக உள்ளது. இவ்விவசாயி சேதன விவசாய முறைகள், அதாவது அசொல்லா உற்பத்தி, மண்புழு உர உற்பத்தி போன்ற சேதன விவசாய முறைகளை பின்பற்றி வருகிறார். இது போன்ற சேதன விவசாய முறைகளை மேலும் தொடர்ச்சியாக பின்பற்றி வர இருக்கும் விவசாயிகளுக்கு இது ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என நம்புகின்றோம். இது போன்ற காணொளிகளை கமநலம் யூடியூப் சேனலில் எதிர்பாருங்கள்.